Hi students, good evening. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ tnpsc group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஜனவரி முப்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஓகே, சரி ரைட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த குரூப் ஃபோர் ஃபார்மேட்டில் இல்லாமல் நியூ ஃபார்மேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ மேட்ரெலாம் ஒரே மாதிரி தான், ஆனால் இருந்தாலும் ஒரு புது டைப்பில் கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில சர்ச்சைகள்லாம் வந்துச்சு. அதுலேயும் எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா வயது, ஓகேங்களா, ஏஜ் ரிலாக்ஸேஷனே இல்லைங்களா, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சில டவுட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்துச்சு. எனக்கே வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டிங்க. அதனால தான் ஏகப்பட்ட டவுட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏஜ் மேலே. ஓகேவா? நிறைய நிறைய பேர் வந்து நாம் எழுத முடியாதா, முடிஞ்சா ஏஜ் பார் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி டவுட்லாம் வந்து அவங்களுக்கு வந்துருச்சு. ஓகேவா? ஸோ அதனால் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ணலாம் அப்படின்னு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஏஜ் என்ன, யாரெல்லாம் அட்டன் பண்ண முடியும், யாரெல்லாம் அட்டன் பண்ண முடியாது, ஓகேவா, அப்படிங்கிறத மட்டுமே இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேவா? அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கணும், நல்ல ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டியூட்டுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேங்களா? Tamil old book, Tamil new book, general studies, science, social science, maths, so எல்லாமே all subject all subject test page வந்து பார்த்திங்கன்னா sorry all subject study materials வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்குது. ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரே நாளில் புக்கு வீட்டுக்கு வந்துடும். ஸோ அதனுடைய சாம்பிள் பேஜஸ் எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேல வைக்கிறேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். அதேமாதிரி தமிழ் டெஸ்ட் பேஜ் நாளைக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. தமிழ் அண்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேஜாக என்ன பண்ணுங்க, வித் ஆஃபர் ஃபீஸோட ஜாயின் இது ஸ்டார்ட் ஆகுது. அதையும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் ஷெடியூலில் வந்து பிடிஎஃப் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நேற்று வந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பாருங்கள். tnpsc லேருந்து முப்பதாம் தேதி குரூப் ஃபோர் சம்மந்தமான நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு வந்திருந்தது. ஓகேவா? ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஓகேவா? பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வரலாம் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எக்ஸாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? சரி ரைட். இப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டவுட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சார் ஏஜ் வந்து அவங்க வந்து வேறு மாதிரி கொடுத்துருக்குறாங்களே, அது எப்படி சார், எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தீங்க, கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஏஜ் சம்மந்தமான வீடியோ தான் இது. ஓகே, சரி ரைட். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஓசி கேண்டிடேட்டாக இருந்தால், ஓகேங்களா, ஓசி கேண்டிடேட் தான் கேண்டிடேட்டாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓக்கு விஏஓக்கும் இந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கும் நீங்கள் போட்டி போடணுன்னா உங்களுடைய மினிமம் குவாலிஃபிகேஷன் மினிமம் ஏஜ் வந்து இருபத்தொன்று இருக்கணும், மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு இருக்கணும். ஓசியாக இருந்தால் மினிமம் இருபத்தொன்று இருக்கணும், மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு இருக்கணும் விஏஓக்கும் ஃபாரஸ்ட் கார்டுக்கும். ஓகேங்களா? ஆமாம், நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலும் சரி, டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, ரைட்டா? சரி, அதே வந்து பார்த்திங்கன்னா J A typist bill collector இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு வேணுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கம்ப்ளீட் ஆகியிருந்தால் போதும். அதே மாதிரி மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு ஏஜில் தான் நீங்கள் ஏஜ் வரலும் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், எழுத முடியும். நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலும் சரி, டிகிரி படிச்சிருந்தாலும் சரி. இது வந்து ஓசி கேண்டிடேட்ஸுக்கு. ஓகேவா? சரி, ரைட்டு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி டெஸ்டிடியூட் விடோஸ். ஓகேவா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஏஓக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மேக்ஸிமம் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வரலும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதேமாதிரி பிசி, எம்பிசி, டிசி, பிசிஎம் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வரலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். இன்கேஸ் நாற்பத்தி மூணு வயசு அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியாது. விஏஓக்கும் விஏஓக்கு என்ன பண்ண முடியாது, நீங்கள் நாற்பத்தி மூணு அதாவது நாற்பத்தி ரெண்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா உங்களால் என்ன பண்ண முடியாது, அப்ளை பண்ண முடியாது. S C, S C A, S T, B C, M B C, B C M, D C இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வரலும் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம் விஏஓக்கு. ரைட்டாக? அது நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலும் சரி, டிகிரி படிச்சிருந்தாலும் சரி. ஓகேவா? ஓகே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து அடுத்தது வாங்க. அடுத்தது பாருங்கள், முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு ஏஜ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு கொடுத்துருக்குறாங்க. அதாவது எதுக்குன்னா டைப்பிஸ்ட்டுக்கும் இந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும். ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டுக்கும் இந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ வந்தால் முப்பத்தேழு வயசும், பிசி, எம்பிசி, டிசி, பிசிஎம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு வயசும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒன்லி ஃபார் டென்த்து ஸ்டாண்டர்ட் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? இந்த ஏஜ் இந்த முப்பத்தேழு முப்பத்தி நாலு ஓகேவா யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, சார் நான் எஸ்சி கேண்டிடேட்டு, நான் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏ கேண்டிடேட்டு, நான் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி, நான் வந்து பிசி, எம்பிசி, பிசிஎம். ஓகேவா? ஆனால் டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் சார் படிச்சிருக்கிறேன் அப்படின்னா வெறும் டென்த்து மட்டும்தான் நீங்கள் படிச்சு, டென்த்து தான் மினிமம் குவாலிஃபிகேஷனு இந்த டைப்பிஸ்ட்டுக்கும் ஜேஏவுக்கும். ஓகேவா? மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னது, டென்த்து. இந்த டென்த்து மட்டும்தான் சார் நான் படிச்சிருக்கிறேன், இந்த கம்யூனிட்டியில் வரேன் சார் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டினா முப்பத்தேழு வயசு வரலும் நீங்கள் என்ன பண்ணலாம், டென்த்து படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தெட்டு ஆயிடுச்சுன்னா அப்ளை பண்ண முடியாது. இப்போ பிசி, எம்பிசி, பிசிஎம்மில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டென்த்து மட்டும் தான் படிச்சிருக்கீங்கன்னா முப்பத்தி நாலு தான் மேக்ஸிமம். முப்பத்தஞ்சு வயசு உங்களுக்கு ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ண முடியாது, அப்ளை பண்ண முடியாது. ஓகேவா? அட் the same time ஓகேவா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டியில் இருக்கிறேன் சார், நான் வந்து டுவெல்த்து படிச்சிருக்கிறேன் சார், நான் வந்து டிப்ளமோ படிச்சிருக்கிறேன் சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி படிச்சிருக்கிறேன் சார், மூணு டிகிரி படிச்சிருக்கிறேன் சார் அப்படின்னா உங்களுக்கு நோ ஏஜ் லிமிட். புரியுதுங்களா? நோ ஏஜ் லிமிட். நீங்கள் அறுபது வயசு வரலுமே என்ன பண்ணலாம், எழுதலாம். ஓகேங்களா? அதேமாதிரி பிசி, எம்பிசி, பிசிஎம், டிசி இவங்களில் இருக்கிறீங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ படிச்சிருக்கிறேன் சார், நானும் டிப்ளமோ படிச்சிருக்கிறேன் சார், நான் வந்து டிகிரி படிச்சிருக்கிறேன் சார், ஓகேங்களா, பிஜி பிஜி படிச்சிருக்கிறேன் சார் அப்படின்னா உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நோ ஏஜ் லிமிட். புரியுதுங்களா? டென்த்து ஸ்டாண்டர்ட் படித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த முப்பத்தேழு முப்பத்தி நாலு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்தோ டிப்ளமோ டிகிரியோ படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நோ ஏஜ் லிமிட். அறுபது வயசு வரலுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். புரியுதுங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு. இது தெரியாமல் நீங்கள் பண்ணிட்டுருக்காதுங்க. நிறையா யூடியூப்லேயே இதை குழப்பி விட்டாங்க, அதான் உங்களுடைய டவுட்டுக்கான காரணம். ஓகேவா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுதான். ஓகேவா? அடுத்த போஸ்ட் பாருங்கள். போஸ்ட் நம்பர் பதினஞ்சுலேருந்து இருபத்தி எட்டு வரலும். ஓகேங்களா? நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அவங்களே நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட், அதாவது நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலும் பிசிஓ எம்பிசியோ பிசிஎம்மோ அல்லது எஸ்சியோ எஸ்டியோ எஸ்சிஏஓ யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்டு முடிச்சிருந்தாவே போதும். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டு. ஓகேங்களா? நீங்கள் அறுபது வயசு வரலுமே என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் டிகிரி படிச்சிருக்கணுங்கிற அவசியமே இல்லை. டிகிரி படிச்சிருந்தா ஓகே, ஆனால் டென்த்து படிச்சிருந்தாவே நான் உங்களுக்கு maximum no maximum age limit அப்படின்னு இங்கே கொடுத்துருக்குறாங்க. புரியுதுங்களா? ஸோ அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தொம்போதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரலும் பாருங்கள் ஃபாரஸ்ட் கார்டு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு ஏஜ் பாருங்கள், எல்லாத்துக்குமே என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஓசிலேருந்து ஓசியாக இருந்தாலும் சரி, பிசியாக இருந்தாலும் சரி, M B C, D C, B C M, S C, S C A, S T, நீங்கள் யாராக வேணாலும் இருங்க, எல்லாத்துக்குமே ஏஜ் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, முப்பத்தேழு தான் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த வித ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கிடையாது, முப்பத்தி ஏழு தான். நீங்கள் டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, இதுக்கு வந்து என்ன கேட்டிருக்கிறாங்கன்னு பாருங்கள், டுவெல்த்து கேட்டிருக்கிறாங்க, டிகிரி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அந்த குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருக்கணும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு தான் மேக்ஸிமம் வயசு இருக்கணும். முப்பத்தி எட்டாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ண முடியாது, அப்ளை பண்ண முடியாது இந்த போஸ்ட்டுக்கு. புரியுதுங்களா? இதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் கிடையாது. விஓ மாரி விஓ மாரி எப்படி அதுக்கு நாற்பத்தி ரெண்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதேமாதிரி இதுக்கு மேக்ஸிமம் முப்பத்தேழு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. புரியுதுங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. இதுதாங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிறதுனுடைய மேட்ரு இதுதான், ஏஜ் இதுதான். அதனால் நீங்கள் என்ன பண்ண தேவையில்ல, ஒன்றும் கன்ஃபியூஷன் ஆக தேவையில்ல. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிள் இப்போ இது எல்லாம் எங்கே போட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, தனித்தனியாகவே கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? தனித்தனியாகவே என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இங்கே ஏஜ் கன்செஷன் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு இது கொடுத்துருக்குறாங்க. அது கீழே போனீங்கன்னா பிசி எம்பிசி எல்லாத்துக்குமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நான் பாருங்கள், இதில் ஒரே ஒரு லைன் மட்டும் படிச்சு காட்டுறேன் பாருங்கள். The max the maximum age limit is not applicable அப்படின்னா உச்சபட்ச வயது வரம்பு பொருந்தாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னு பாருங்கள், if such candidate possess a general education qualification which is higher than the minimum education qualification. புரியுதுங்களா? குறைந்தபட்ச கல்வி, அதாவது டென்த்து ஸ்டாண்டர்டை விட அதிகமாக யார் யாரெல்லாம் படிச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த maximum age limit is not applicable. ஓகேங்களா? ஏஜ் ஏஜ் வந்து உய அதாவது உச்சபட்ச வயது வந்து பார்த்திங்கன்னா பொருந்தாது. அவங்க அறுபது வயசு வரலுமே என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கும் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கும் கொடுத்துருக்காங்க, டெஸ்ட் விடோவுக்கும் கொடுத்துருக்காங்க, எஸ்சி எஸ்டி எல்லாத்துக்குமே என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் அதுக்கான இதுதான் இந்த ரூலு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் நான் இப்போ அங்கே சொன்னேன். புரியுதுங்களா? ஏஜ் ரிலாக்ஸேஷன் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதனால் யாரும் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேவா? அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களுடைய ஸ்டடீஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ விஏஓ ஃபாரஸ்ட் கார்டு, புரியுதுங்களா? ஃபாரஸ்ட் கார்டு இது ரெண்டுக்கும் வந்து விஏஓக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு. ஓகேங்களா? நாற்பத்தி ரெண்டு வயசு வரலாம், அதாவது இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரலாம் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலும் சரி, இப்போ ப்ளஸ் டூ படிச்சிருந்தாலும் சரி, டிகிரி படிச்சிருந்தாலும் சரி. ஓகேங்களா? அதேமாதிரி ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரலும் தான் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்துக்கோங்க. டுவெல்த்தா டிகிரி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. முப்பத்தேழு வயசு வரலும் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது ரெண்டுக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கிடையாது. இதுக்கு நாற்பத்தி ரெண்டு தான், இதுக்கு முப்பத்தி ஏழு தான். புரியுதுங்களா? எஸ்சிக்கும் கிடையாது, எஸ்டிக்கும் கிடையாது, பிசிக்கும் கிடையாது, எம்பிசிக்கும் கிடையாது, யாருக்குமே கிடையாது. இது ஃபிக்ஸ்டு. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஜேஏ டைப்பிஸ்ட்டு மீதி போஸ்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பில் கலெக்டரு இந்த போஸ்ட்டு, புரியுதுங்களா? இந்த போஸ்ட்டில் வந்து நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் மட்டும்தான் சார் படிச்சிருக்கிறேன். என்னது, நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் மட்டும்தான் படிச்சிருக்கிறேன். ஓகேங்களா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் எஸ்சி, எஸ்சிஏ அல்லது எஸ்டியில் வரேன் சார் அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்கு, இந்த மூணு போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தேழு வயசு வரலும் என்ன பண்ணிக்கலாம், பதினெட்டுலேருந்து முப்பத்தேழு வயசு வரலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். வெறும் டென்த்து மட்டும் படித்தவங்க. ஓகேங்களா? இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா பிசி, எம்பிசி, பிசிஎம், ஓகேங்களா, டிசியில் வரேன் சார் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு வயசு வரும். டென்த்து மட்டும்தான் சார் நான் படிச்சிருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், முப்பத்தி நாலு வயசு வரலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்கேஸ் நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் இருந்தாலும் சரி, இந்த கம்யூனிட்டியில் எந்த கம்யூனிட்டியில் இருந்தாலும் சரி, நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் டூவோ அல்லது டிப்ளமோவோ அல்லது டிகிரியோ அல்லது பிஜியோ ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சார்னா உங்களுக்கு நோ ஏஜ் லிமிட். ஓகேங்களா? நீங்கள் அறுபது வயசு வரலும் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் சம்மந்தமான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான். ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ண தேவையில்ல, ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பாட்டு உங்களோட ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? அப்ளை பண்ணுங்கள், பார்த்து கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். ஆல் the best பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.